அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்க இருக்கும் தலைப்பு பயறு வகைகளில் விதை கடினப்படுத்துதல் மூலம் வறட்சி மேலாண்மை. வறட்சியை தாங்கி வளர விதை கடினப்படுத்துதல். தற்போதைய கோடை பருவத்தில் குறுகிய கால பயிர்களான பயறு வகைகளை விவசாயிகள் சாகுபடி செய்யும் போது வறட்சியை தாங்கி வளர விதைகளை கடினப்படுத்தி விதைப்பதால் விதைகள் வேகமாக முளைத்து ஆரம்ப காலத்தில் வறட்சியை தாங்கி வளர்ந்து அதிக மகசூல் கொடுக்கும். விதையை கடினப்படுத்துதல். துவரை மற்றும் உளுந்து 100 மில்லிகிராம் ஜிங்க் சல்பேட் உப்பை சுமார் 1 லிட்டர் தண்ணீருடன் சேர்த்து கரைசல் தயாரிக்க வேண்டும். பின்பு அதில் 350 மில்லி லிட்டர் கரைசலை எடுத்துக்கொண்டு அதில் 1 கிலோ விதையை கலந்து சுமார் 3 மணி நேரம் ஊற வைத்து பின்பு நிழலில் உலர்த்த வேண்டும். பழைய ஈரப்பதத்திற்கு விதையை உலர்த்தி விதைப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். இதே போன்று பாசிப்பயிருக்கு 100 மில்லிகிராம் மாங்கனீசு சல்பேட் உப்பினால் ஆன கரைசலில் விதைகளில் மேற்கூறியது போல 3 மணி நேரம் ஊற வைத்து பின்பு நிழலில் பழைய ஈரப்பதத்திற்கு உலர்த்தி விதைகளை விதைப்பிற்கு பயன்படுத்த வேண்டும். 1 ஏக்கருக்கு தேவையான துவரை மற்றும் உளுந்து விதைக்கு 300 மில்லிகிராம் ஜிங்க் சல்பேட் மற்றும் பாசிப்பயிருக்கு 300 மில்லிகிராம் மாங்கனீசு சல்பேட் எடுத்து 3 லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைகளை கடினப்படுத்தி பயன்படுத்த வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.